Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை இன்று 2025 ஆண்டுகளுக்கான ஜனவரி மாதத்திற்குரிய வாக்குத்தத்தம் என்னன்னா, ஆகாய் 2:19 சொன்னது மாதிரி, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆமீன், ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தடைப்பட்டு வேதனையோட பல கஷ்டத்தின் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலையும் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். பல தடைகளோட அந்த தடைகள் இன்றைய வருடமாவது எனக்கு இந்த தடை மாறுமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையில் இன்னை முதல் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து தருவேன்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் ஆகாய் 2:19 எடுத்து நம்ம படிக்கும்போது அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். அதில் ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்துக்குரிய வாக்குத்தத்தமான ஒரு வசனத்தை தந்திருக்கிறாரு. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் குறைஞ்சி போய் வேதனையோட எனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கலையே, 2024வது வருஷத்தில் பல கஷ்டங்களும் பல வேதனைகளும், நான் வேதனையின் மத்தியிலும் அவமானத்தின் மத்தியிலும் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி கலக்கத்தோட சோர்வடைஞ்சிருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஆசீர்வாதத்தின் தேவன் உங்களோட இருந்து உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாத குறைவுகளை உண்டாக்குகிற சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்துகிற கிரியைகளை முற்றிலுமாக அகற்றி இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கட்டளையிட போகிறாரு. ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் தேவனாய் இருக்கிறபடியினால உங்களுக்கு குறைவுபட்டிருக்கிற ஆசீர்வாதம், நீங்கள் விரும்பின காரியங்களில் ஆசீர்வாதம், தொழிலில் ஒரு ஆசீர்வாதம், படிப்பில் ஒரு ஆசீர்வாதம், கடன் இல்லாத வாழ்க்கை, திருமண பந்தத்தில் ஒரு ஆசீர்வாதம், இல்லத்தில் சமாதானத்தில் ஒரு ஆசீர்வாதம், வறுமையில் வாடுகின்ற உங்களுக்கு வறுமையை நீக்கி ஒரு சிறந்த ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி நிறைய கற்பத்தின் கனிக்கான ஆசீர்வாதங்கள், புதுசாக வீடு வாங்கி இல்லைன்னா வீடு வைத்து அதில் குடி புகிறதுக்குள்ள ஆசீர்வாதம், இப்படி இந்த வருடங்களில் உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் தேவனாய் இருந்து அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் உரித்தா உங்களை மாற்றுவார். நீங்கள் எந்த ஆசீர்வாதத்துக்காக காத்துட்டு நீங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கீங்களோ அந்த ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் இன்றைய 2025வது வருடம் உங்களுக்கு நடக்க போகுது. அதனால கலங்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். எப்படி அந்த ஆசீர்வாதம் 2 மடங்கான ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த ஆசீர்வாதம் 2 மடங்காக இருக்கும். ஏன்னா கர்த்தர் தரக்கூடிய ஆசீர்வாதம் 2 மடங்கான ஆசீர்வாதமாக இருக்கும். போன வருடங்களில் நான் கஷ்டத்தையே நான் பார்த்துட்டேன், துன்பத்தையே பார்த்துட்டேன். ஆனால் இந்த வருஷத்தில் எனக்கு ஒரு நல்லது நடக்காதா? என் வேதனை மாறாதா? என்னுடைய பாடுகள் மாறாதா? என்னுடைய எதிர்பார்ப்புகள் நடக்காதா? என்னுடைய தடைகள் அனைத்துமே மாறி போகாதா அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு நீங்கள் ஆண்டவரை நோக்கி ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலாம். உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுட்ருக்கிறாரு. இந்த வருடங்களில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த காரியத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கட்டளையிட போகிறாரு. அவர் ஆசீர்வாதத்தின் தேவனாய் இருக்கிறபடியினால உங்கள் வாழ்க்கைக்குள்ளே அவர் வர்றதுக்கு, அப்பா என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு உங்கள் பாவத்தை முற்றிலுமாக கழுவ அவர் கரத்தில் உங்களை ஒப்படைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பாவத்தை முற்றிலுமாக நீக்கி அவருடைய பிள்ளையாக உங்களை மாற்றி அவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, அற்புதத்தை, நீங்கள் எதிர்பார்க்காத ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஏன்னா நீங்கள் அவருடைய பிள்ளை. பிள்ளை கேட்குறத கர்த்தர் கண்டிப்பாக செய்வார். சாதாரண மாமிச ரீதியான ஒரு குழந்தை தகப்பன்றப்ப எனக்கு இது வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முதல்ல தரலைனாலும் அதற்குரிய சந்தர்ப்பம் சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக அந்த தகப்பன் பிள்ளைகள் எதிர்பார்த்ததா, பிள்ளைகள் விரும்பி கேட்டதை செய்வார். அதே போல தான் ஆவிக்குரிய தகப்பனான ஏசப்பா நீங்கள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியங்களையும், நீங்கள் கேட்டு இவ்வளவு நாள் நடக்காத காரியங்களையும் அந்த சமயம் அவர் நோக்கம் சித்தம் நிறைவேறும் டைமில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை தந்து உங்களை ஆண்டவர் பிளஸ் பண்ணுவார். கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா.
அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மகளையும் மகனையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. கடந்த 2024ஆம் வருடம் வரை அப்பா கண்ணின் கருவிழி போல் எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் செய்த ஒவ்வொரு பாவங்களை மன்னித்தீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த 2025ஆம் வருடத்தில் அப்பா நாங்கள் அடியெடுத்து வைத்திருப்பதை நீர் அறிவீர் கர்த்தாவே. இந்த வருடங்களில் அப்பா உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக தாழ்த்தி அப்பா ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. உங்கள் சித்தத்தின்படி எங்களை வழி நடத்தி செல்லுங்கப்பா. நாங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்கு தந்தவரே, வாக்கு மாறாதவரே, நீர் தந்த வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இப்பொழுதும் ஆண்டவரே அப்பா எங்களோடு நீங்கள் பேசிக்கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை மாற்றுவதற்காக நன்றி. தடைப்பட்ட காரியங்களை அப்பா நடக்க செய்ய போவதற்காக நன்றி. இந்த 2025ஆம் வருடத்தை நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வதித்து தருவதற்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்காக நன்றி அப்பா. முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன்ப்பா. அவங்க எதிர்பார்ப்புகள் அப்பா நிறைவேற அப்பா நீங்கள் கிருபை பாராட்டுங்கப்பா. இந்த வருடம் அவங்களுக்கு ஆசீர்வாதமான வருடமாக அப்பா திகழ நீங்கள் கிருபை பாராட்டுங்க. முற்றிலுமாக தாழ்த்தி ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. இந்த 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.